Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது U T I asset management company subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ஸ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது. மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் இப்போ மாடரேட்லி புல்லிஷில் தான் இருக்குது. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டுங்கிற லெவலில் இருக்குது. பி ஜோனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாக செல் ஜோனுக்குள்ளே காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் கரெக்ஷன் வருதா இல்லையாங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் ஆல்மோஸ்ட் இல்லை. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பன்னெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆறு பேர் பை சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, நாலு பேர் செல் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இவங்க வந்து அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி தான், அதனால கே கேஷ் எல்லாம் வந்து ஃப்ளக்சுவேட்டடாக தான் இருக்கும். இருந்தாலும் எவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸில் இருந்தாலும் ஓகே மேனேஜ் பண்ண முடியுது. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டியிலேருந்து நமக்கு அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக கிடைக்கிது. அதனால வந்து கம்பெனி ஓரளவுக்கு நல்லாவே நல்லா ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ அதர் திங்ஸ்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூ கூட தொண்ணூறு தொண்ணூறு பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, தொண்ணூறுரூவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது. ஆர்ஓஇ ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது. புக் வேல்யூ இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது. ஆனுவலைஸ்டு ரிசல்ட்டாக நெட் ப்ராஃபிட் எழுபத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவன்யூ முப்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு பார்ப்போம், ஏன்னா அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி தான், அதனால பிரச்சனை இல்லை. கியூ டு கியூன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது எட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ வந்து பதிமூணு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட் இன்னும் கொஞ்சம் மேலெல்லாம் ஏறுச்சு அப்படின்னு சொன்னால் நல்ல ப்ராஃபிட்டே இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி பதினோரு கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் அதே மாதிரி ஒரு தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இருபது அப்படிங்கிறது இருக்கு. இந்த சூழலில் வந்து எம்எஃப் இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, எஃப்ஐஐஎஸ் வந்து ஏற்றி வச்சிருக்காங்க, பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் ஏற்றி வச்சிருக்கிறாங்க போன மந்த்தை கம் போன குவார்ட்டரை கம்பேர் பண்ணும்போது. அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பதினாலு பர்சன்ட் ஹோல்டிங் அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. இன்சூரன்ஸ் பத்து பர்சன்ட் ஹோல்டிங் அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் ரீட்டைலர்ஸ் தான் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா எல்லாருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கொஞ்சம் வெயிட்டாக தான் கொடுத்து இதை ஏற்றி வச்சிருக்காங்க. ரெட் ஃபிளாக் லோவாக தான் இருக்குது. என்ட்ரி பாயிண்ட் கொஞ்சம் ஆவரேஜ் தான், ஏன்னா கொஞ்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் கடந்துட்டான்ல லோவில் இருந்து. ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத் கொஞ்சம் லோவாக தான் இருக்குது, வேல்யூஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் லோவாக தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிட்டு இந்த ஸ்டாக்கை நம்ம பார்ப்போம். இப்போ நான் இதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ப்ரொஜெக்டட் வேல்யூ டிடிஎம்மோட எஸ்டிமேஷன் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நாலு குவார்ட்டருக்குமே வந்து டிடிஎம்மோட இபிஎஸோட எஸ்டிமேஷன் நம்ம போட்டுட்டு மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதோடைய மார்க்கை வந்து நம்ம வந்து நேரடியாக இதுக்குள்ளே நம்ம போய் பார்ப்போம், சார்ட்டுக்குள்ளே போய் பார்ப்போம்.
சார்ட்டில் பார்க்கும்போது இதுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் மேக்ஸிமம் பொட்டன்ஷியலுங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். எடுத்துட்டாக்க இப்போ அவன் என்ன பண்ணுறான், நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட் வந்து ஆயிரத்தி நூற்றி எட்டு பாசிட்டிவாக மேலே பிரேக் ஆகும்போது ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது டு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ஒரு ரேஞ்சு. செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சு வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி இருபது second resistance range. Third resistance range வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது, அப்புறம் ஃபோர்த்து ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு, மேக்ஸிமம் பொட்டன்ஷியல்ங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு. இது வந்து இப்போ சப்சிக்வெண்ட்டாக ஒரு குவார்ட்டருக்கு மாத்திரம் பார்க்கல, நாலு குவார்ட்டருக்கும் நம்ம வந்து இபிஎஸ்ஸை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இவன் வந்து இப்படியே மேலேயே ஏறிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி அவன் என்ன பண்ணா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று வச்சுட்டு இப்போ கரெக்ஷன் இருக்கான். கரெக்ஷன்னாக்க ப்ரீவியஸ் வேல்யூவான ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலுங்கிற வேல்யூக்குள்ளே தான் இப்போ சுற்றிட்டு இருக்கிறான். இப்போ இவன் இதை கீழே உடச்சு கீழே உடச்சு ஒரு டவுன் ட்ரெண்டோ இல்லாட்டி கரெக்ஷனோ செட் ஆனா அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்டான ஆயிரத்தி நூற்றி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல அவன் சப்போர்ட் எடுக்கணும். பிரேக் பாயிண்டான ஆயிரத்தி நூற்றி எட்டுக்குள்ளே சப்போர்ட் எடுக்கணும். சப்போர்ட் எடுத்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இவன் இது அந்த பிரேக் பாயிண்ட்டையும் கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க அடுத்த சப்போர்ட் லெவல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, தேர்ட் சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து இருக்குது. அப்போ சப்போர்ட் எடுத்தான்னா நூற்றி எட்டு ஆயிரத்தி நூற்றி எட்டில் சப்போர்ட் எடுக்கணும் பிரேக் பாயிண்ட்டு. அதை விட்டுட்டு அதுக்கும் கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னால் கீழே உடச்சிட்டான்னா ஆயிரத்தி சாரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஒரு ரேஞ்சு சப்போர்ட் ரேஞ்சும், எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டுக்கு ஒரு சப்போர்ட் ரேஞ்சும் இருக்குது. மாறா இவன் வந்து இப்படியே மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான், இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து சப்போர்ட் எடுத்துட்டு ஒரு சைடுவேஸ் போட்டு இப்படியே மேலே ஏறினா அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல், ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு டு ஆயிரத்தி நானூற்றி இருபதுங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல், ஐ ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல், ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டுங்கிறது third resistance level. Maximum potential அப்படிங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது மேக்ஸிமம் பொட்டன்ஷியல்ங்கிறது நமக்கு புரிய வருது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.